உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித வாரம் திங்கள். நான் பெத்தானியா மரியாளா, காரியோத் யூதாசா? தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். திருக்குறள். ஒருவனை ஆராயாமல் நம்புவதும் ஆராய்ந்து நம்பிக்கை வைத்தவனிடம் சந்தேகப்படுதலும் நீங்காத துன்பத்தை கொடுக்கும். நான் பெத்தானியா மரியாளா? மரியா விலை உயர்ந்த நல்ல பரிமள தைலம் கொண்டு வந்து ஆண்டவரின் பாதத்தில் பூசினார். அதை தன் கூந்தலால் துடைத்தார். மரியா பயன்படுத்திய எலுமிச்சை என்ற நறுமணத்தின் மதிப்பு 300 தெனாரியங்கள். அதாவது ஒரு ஆண்டு முழுவதும் உழைத்தால் கிடைத்த ஒரு நாள் கூலி ஒரு தெனாரியம். இவ்வளவு பெரிய மதிப்புடைய பொருளை கொடுப்பதில் மரியா மகிழ்ச்சி அடைந்தார், திருப்தி அடைந்தார். காரணம், அவர் இயேசுவுக்கு கொடுத்தார், இறைமகனுக்கு கொடுத்தார். மிகுதியாக கொடுப்பவர்கள் மிகுதியாக பெற்றுக்கொள்வார்கள். மரியாளின் கொள்கை பிடிப்பு. பெற்றுக்கொள்வதை விட கொடுப்பதே பேருடைமை. திருத்தூதர் பணி 30, திருத்தூதர் பணி 20:35. ஆண்டவரின் பாதத்தில் அமர்ந்து அவரது வார்த்தைக்கு செவி சாய்த்தவள். லூக்கா 10:39. அவள் தலை மீது எண்ணெய் வார்த்து திருப்பொழிவு செய்திட இறைவாக்கினரா என்ன? ஆனால் அவரின் பாதத்தை தொட்டு பரிமள எண்ணெய் பூசிட கொடுத்து வைத்தவர். எண்ணியவைகளை செயல்படுத்தி வாழ்ந்து காட்டியவர் மரியா. கொள்கையில் செயல்களில் வளர்ச்சி பெறாவிட்டால் வரிசையிடும் வெண்கலம்.
மரியா செயலின் வேர். மரியா செயலின் மையம் அன்பு. மரியா செயலின் மையம் அன்பு. அது பகிர்ந்திடும் அன்பு, பரவிடும் அன்பு, அன்பின் ஆணிவேர். அன்பு விலை உயர்ந்தது. நல்ல என்ற ஒவ்வொரு சொல்லும் அவரது அன்பிற்கு சான்று. இறைவனின் பேரன்பில் தனக்குரிய பங்கினை பெற்றுக்கொண்டவர் மரியா. செயலின் நோக்கம். மரியா இயேசுவின் மரணத்தை நினைத்து வருத்தப்பட்டு அதன் அடையாளமாக நறுமண தைலம் பூசுகிறார். மரியா இயேசுவின் பாடுகளில் துன்பங்களில் பாங்குடனே பங்கெடுத்தவர். மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். அவரிடமிருந்து அது எடுக்கப்படாது. நான் காரியோத்து யூதாசா? தீச்செயல். யூதாசோ பொதுக்குழுவுக்கு சொந்தமான பணத்தை அவ்வப்போது தனக்கென்று அபகரிக்கக்கூடியவனாக, திருடக்கூடியவனாக இருந்தான். இவன் பேயாய் இருக்கிறான். யோவான் 6:70. மரியாவின் செயல்பாட்டினை விமர்சனம் செய்தவர். இவ்வளவு பெரிய தொகையை விற்று ஏழை மக்களுக்கு கொடுத்திருக்கலாமே என்று ஆலோசனை கொடுத்தவர். நல்ல ஆலோசனை, ஆனால் தீய எண்ணம். தெய்வ திருமகனையே விலை பேசியவர். காசே கடவுள். தவறான கொள்கை பிடிப்பு. கொடுப்பதை விட பெற்றுக்கொள்வதே மேன்மையானது என்று தவறான கொள்கை பிடிப்போடு வாழ்ந்தவன் யூதாஸ். கேவலம் தன்னிலே தீ என்று தொடக்கத்தில் அவனை தொத்திக் கொண்ட காசாசை நாளடைவில் பேராசையாக மாறி கடவுளை காட்டிக் கொடுக்கும் துரோக செயலை செய்ய தூண்டியது. பணத்தை தெய்வமாக வழிபடுபவர் பணத்தாலேயே அழிவர். செயலின் வேர் யூதாஸ். செயலின் மையம் சுயநலம். கொள்கைகள் செயல்களில் வளர்ச்சி பெறாவிட்டால் வாசையிடம் வெண்கலம்.
செயலின் நோக்கம். இயேசுவின் சாவுக்கு தான் காரணமாக இருக்கப் போவதை யூதாஸ் அறிந்திருந்தாலும் அதற்காக வருத்தவில்லை. சிந்தனை: நான் யாரை போல இருக்கிறேன்? மரியாளைப் போலவா அல்லது யூதாஸைப் போலவா? பெறுவதிலோ வைத்திருப்பதோ இல்லை, தருவதில்தான் மகிழ்ச்சி இருக்கிறது என்கிறார் ஹென்றி ட்ரமண்ட்.